Hi viewers, welcome to super kitchen. நம்ம இன்னைக்கு தஞ்சாவூர் பாரம்பரிய தாளிதம் ரொம்ப அட்டகாசமான அருமையான சுவையில எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். இதுவரைக்கும் இந்த ரெசிபியை செஞ்சதில்லைன்னா ஷியோரா சொல்றேன், இனி அடிக்கடி இந்த ரெசிபியை செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி super kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்யறதுக்கு இருநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு பிடி கருணை எடுத்து வச்சிருக்கேன். பிடி கருணை அப்படி இல்லட்டா கருணைக்கிழங்கு, இந்த ரெண்டு கிழங்குல எதுவா இருந்தாலும் இந்த ரெசிபி செய்ய தாராளமா பயன்படுத்திக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த கிழங்கை நல்லா தண்ணியில கழுவிட்டு அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்துல சேர்த்துட்டு கிழங்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் கல்லுப்பு, அரை நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு கொஞ்சமா புளி சேர்த்துட்டு இதை இப்ப நல்லா வேக வைக்க போறோம். புளி சேர்த்து வேக வைக்கிறதுனால இந்த கிழங்குல இருக்கிற அரிப்பு தன்மை இருக்காது. இப்போ இந்த கிழங்க அடுப்புல வச்சு வேக விட்டுறலாம். கிழங்கு வெந்துகிட்டே இருக்கட்டும். அடுத்ததா ஒரு பவுல்ல லெமன் சைஸ் அளவுள்ள கருப்பு புளி எடுத்திருக்கேன். இது வந்து பழைய புளி. இந்த குழம்பு செய்யறதுக்கு பழைய புளியை யூஸ் பண்ணி செய்யுங்க. குழம்பு ரொம்பவே டேஸ்டா இருக்கும். பழைய புளி இல்லாத பட்சத்துல நீங்க நார்மலா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய புளியவே யூஸ் பண்ணிக்கோங்க. இப்ப இந்த புளியில அரை கப் அளவுக்கு வெது வெதுப்பான தண்ணீரை சேர்த்துட்டு ஊற வச்சிருங்க. புளி ஊறிக்கிட்டே இருக்கட்டும். இப்போ நம்ம வேக வச்சிருந்த கிழங்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்ப கிழங்கு வெந்த பதம் செக் பண்ணிக்கலாம். இந்த கிழங்குல உள்ள தோலை உரிச்சு எடுத்தோம்னா அழகா உறிஞ்சி வரணும். இதுதான் கிழங்கு வெந்ததுக்கான சரியான பதம். எண்பது சதவீதம் மட்டுமே இந்த கிழங்கை வேக வச்சு இறக்கிக்கணும். இப்போ வெந்த இந்த கிழங்குல உள்ள தோல்களை எல்லாம் நீக்கிட்டு ரவுண்ட் ஷேப்ல இது போல குட்டி குட்டி வில்லைகளா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கட் பண்ண கிழங்கு அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான ஒரு ஸ்பெஷலான மசாலா அரைக்க போறோம். அதுக்காக மிக்சி ஜார் கப்ல கால் கப் அளவுக்கு கட் பண்ண தேங்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை தண்ணி சேர்க்காம நல்ல கோஸா இது போல கரகரப்பா அரைச்சு எடுத்துட்டு வந்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு பெரிய சைஸ் அளவுள்ள வெங்காயத்தை ரஃபா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். மேற்கொண்டு இது கூட ஒரு டீஸ்பூன் கசகசா, அரை டீஸ்பூன் சோம்பு, கால் கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துட்டு இப்போ இதை மறுபடியும் நல்லா திக்கா நைஸான பேஸ்டா இது போல அரைச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அரைச்ச இந்த விழுது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சுக்கலாம். கடாயில ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும் போது தான் இந்த குழம்போட டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் ஹீட் ஆனதுக்கு அப்புறமா கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகுளுந்து, கால் டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் சோம்பு, இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து இந்த பொருட்களை எல்லாத்தையுமே நல்லா வறுபடுற அளவுக்கு பொரிய விட்டுருங்க. அதுக்கப்புறமா நாலு மீடியம் சைஸ் அளவுள்ள பச்சை மிளகாயை ரெண்டு ரெண்டா கட் பண்ணிட்டு இதுல சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட அரை கப் அளவுக்கு பொடியா நறுக்குன பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. கூடவே இருபது பூண்டு பல். நான் என்கிட்ட இன்னைக்கு சின்ன வெங்காயம் இல்லைன்னு பெரிய வெங்காயம் சேர்த்திருக்கேன். பர்டிகுலரா இந்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது குழம்போட டேஸ்ட் ரொம்பவே சூப்பரா இருக்கும். இப்போ நம்ம சேர்த்திருக்க வெங்காயம் நல்ல கண்ணாடி பதம் வந்ததுக்கு அப்புறமா இது கூட கால் கப் அளவுக்கு கட் பண்ண பழமா உள்ள தக்காளி பழம், கூடவே இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம சேர்த்திருக்க தக்காளி பழம் நல்லா வதங்கி குழஞ்சி இந்த மாதிரியான ஸ்டேஜுக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஆல்ரெடி ஊற வச்சிருந்தோம்ல புளி, அந்த புளியை நல்லா தண்ணியில கரைச்சிட்டு ஒரு வடிகட்டியை பயன்படுத்திட்டு இந்த புளியில உள்ள சக்கையெல்லாம் வடிச்சிட்டு புளித்தண்ணி சாறை மட்டும் இதுல சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அடுத்ததா இது கூட நம்ம எல்லா குழம்புக்கும் நார்மலா யூஸ் பண்ணுவோம்ல குழம்புத்தூள், அதுல இருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்புத்தூள் சேர்த்துக்கோங்க. மேற்கொண்டு காரத்துக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சு வச்சிருக்க தேங்காய் விழுதை இது கூட சேர்த்துட்டு கொஞ்சமா தண்ணி சேர்த்து மிக்சி ஜார் கப்பை அலசிட்டு அந்த தண்ணியை இது கூட சேர்த்துட்டு கூட ஒரு கப் அளவுக்கு எக்ஸ்ட்ராவா தண்ணி சேர்த்துட்டு இந்த குழம்பை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த குழம்பை மூடி போட்டு கொதிக்க விடாம அஞ்சு நிமிஷத்துக்கு ஓப்பன்லயே கொதிக்க விட போறோம். இந்த மாதிரி செய்யறதுனால இந்த குழம்புல சேர்த்திருக்கோம்ல குழம்பு மிளகாய் தூள், வரமிளகாய் தூள், இந்த மிளகாய் தூளோட பச்சை வாசனையெல்லாம் அப்பதான் போய் குழம்பு நல்லா மணமாவும் சுவையாவும் இருக்கும். இப்ப பாருங்க, குழம்பு நல்லா அஞ்சு நிமிஷத்துக்கு தளதளன்னு இது போல கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா தான் இது மேல ஒரு மூடியை போட்டு மூடிட்டு மிதமான தீயில குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு கொதிக்க விடணும். இப்போ எட்டு நிமிஷத்துக்கு அப்புறமா லிட்டை ஓபன் பண்ணிடுறேன். இந்த குழம்பு நல்ல எண்ணெய் பிரிஞ்சு இது போல வந்துடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி வேக வச்சு கட் பண்ணி வச்சிருந்தோம்ல பிடிக்கரணை, அந்த கிழங்கு முழுசையும் இதுல சேர்த்துட்டு எக்ஸ்ட்ராவா ஒரு அஞ்சு ஆறு பூண்டு பல்ல தட்டிட்டு ஃபைனலா இந்த குழம்புல சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது மாதிரி செய்யும் போது குழம்பு சூப்பரான டேஸ்ட்ல இருக்குங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு லோ ஃபிளேம்ல மறுபடியும் லிட்டை போட்டு மூடிட்டு இந்த கிழங்கு சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா கேஸோட ஃபிளேமை கம்ப்ளீட்டா சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்ப பாருங்க, நம்ம இதுல சேர்த்திருந்தோம்ல பிடிக்கரணை, அந்த கிழங்குல இதுல இருக்கிற உப்பு புளி காரம்லாம் சேர்ந்து சூப்பரான டேஸ்ட்ல இருக்கும். இந்த குழம்புல கருணக்கிழங்கு சேர்க்கிற பட்சத்துல கருணக்கிழங்கை வேக வச்சு ஒண்ணு பாதியமா மசிச்சுட்டு இந்த குழம்புல சேருங்க. இன்னுமுமே குழம்பு ருசியும் மனமும் கூடுதலாவே இருக்குங்க. இந்த குழம்புல தேங்காய் சேர்த்திருந்தாலுமே இந்த குழம்ப வெளியிலே வச்சு ரெண்டு நாள் வரைக்கும் சாப்பிடலாம், கெட்டே போகாது. சூடான சாதத்துக்கு ஒரு பர்ஃபெக்டான மேட்சிங் இந்த தாளிதம். எத்தனையோ விதமான குழம்பு இருந்தாலும் இந்த தஞ்சாவூர் பாரம்பரிய தாளிதம் இதுக்கு மட்டும் ஒரு தனி மவுசு தாங்க. ஏன்னா இதோட சுவை அப்படி. நீங்களும் கண்டிப்பா இந்த ரெசிபியை உங்க வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க, மிஸ் பண்ணாதீங்க. இந்த Thanjavur thalitham ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட நிறைய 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 ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம super kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.